Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில் கேரளா ஆரம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2800. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காசு மாலை. இது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம் இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1900. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபுல்லாக லக்ஷ்மி டிசைன் வந்திருக்கும். இந்த மாடலில் உங்களுக்கு வித் பேக் செயினோட வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. இதுவுமே பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. நீங்கள் தாராளமாக இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2900. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது நெக்லஸ்ஸு, அப்புறம் வந்து ஆரம். அடுத்து பார்த்திங்கன்னா மாங்காய் டைப்பில் இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் மாடல். நெக்லஸ் அப்புறம் வந்து ஆரம் வந்திருக்கு. இதில் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2900. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மை வச்ச மாடல். இதுவுமே நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் மாடல். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட ப்ரைஸ் வந்து 2400. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1600. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஆர்டர் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் தெளிவான அட்ரஸாக கொடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு கொரியர் போட முடியும். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு மாடல்ஸ் நிறைய வீடியோஸ் போடுறேன். Thank you friends.